Jallikattu Jallikattu.
பேச்சு மாதத்தோடு கல்லம்பட்டி அபி காலை கொண்டாங்க. அந்த காலை எடுப்பதற்கு ஆளவை நாடு வேட்டை கருப்பர் கூட அமராவதி எம் எம் பிரதர்ஸ் முத்தவர்களது கருடன் காலை. அதற்கு அடுத்தபடியாக சம்பகுளம் நாச்சி முத்தவர்களது காரி காலை. அதற்கு அடுத்தபடியாக நினைவுடை ராமையா கோண நினைவாக ஆர்பிஆர் எஸ் ராமு காலை. அந்த காலை எடுப்பதற்கு மங்களக்குடி மந்திரமன் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
என்னடா? ஆ ஏய் வி போட்டோகிராஃபின்னு போடுறா. We we photography.
மதுரை மாவட்டம் மேலூர் கல்லம்பட்டி பேச்சியம்மாள் நினைவோடு கல்லம்பட்டி அபி அவர்களது காலை. அந்த காலை எடுப்பதற்கு ஆளவை நாடு வேட்டை கருப்பர் குழு கொஞ்சம் விரைவுபடுத்திக்கங்க.
ஆ
மேலூர் கல்லம்பட்டி பேச்சியம்மாள் நினைவோடு கல்லம்பட்டி அபி அவர்கள் காலை வீரர் ரெடியா மாறக்குலாமா? முன்னாடி இருக்க அப்படியே ஓரமா வந்துருங்க.
வி போட்டோகிராஃபியா? வி போட்டோகிராஃபின்னு போடுறது வெறும் வி வரலைன்னா அப்படியே போய் சாக சொல்லாங்க.
மேலூர் கல்லம்பட்டி பேச்சியம்மாள் நினைவோடு கல்லம்பட்டி அபி அவர்கள் காலை வீரர் ரெடியா மாறக்குலாமா? டீம் கேப்டன் ஆ மாறக்கலாம்.
ஆ time start now. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள ஆலை மதுரை மாவட்டம் மேலூர் கல்லம்பட்டி பேச்சியம்மாள் துணையோடு கல்லம்பட்டி அபி அவர்களது காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
அண்ணே ஓரமா உட்காந்துருங்க. அந்த காலையை பிடித்து பரிசு வெல்லும் ரெண்டு செல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆலயநாடு வேட்டை கருப்பர்கள் வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க ஒன்பது காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
ஒன்பது வீரர்களா? அருமரு நாயகனா? வந்த வீரமா?
தற்சமயத்திலே பதினொன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் மேலூர் கல்லம்பட்டி பேச்சியம்மாள் துணையோடு கல்லம்பட்டி அபி அவர்களது சிறப்பான காலை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்ட ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு வடமாநில சங்கத்துடைய மாநில செயலாளர் காவல்பேட்டையை சேர்ந்த ரெக்கு மோகன் அவர்கள் காலை வாடிவாசல் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காலை அடுப்பதற்கு திண்டுக்கல் மாவட்டம் பரளிப்புதூர் தவம் பிரதேச நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
சமயத்திலே பதினொன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் மேலூர் கல்லம்பட்டி பேச்சியம்மாள் துணையோடு கல்லம்பட்டி அபி அவர்களது சிறப்பான காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர்களை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய
ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசுத்தை வெல்வதற்கு ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அரங்கு மறுக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அடக்க துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு
பல்வேறு பரிசு தொகையினை சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் கல்லம்பட்டி பேச்சியம்மாள் துணையோடு கல்லம்பட்டி அபி அவர்களது காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்ட ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசுத்தை வெல்வதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர்களை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் கல்லம்பட்டி பேச்சியம்மாள் கல்லம்பட்டி அபி அவர்களது சிறப்பான காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமா நகருக்கு பெருமை சேர்த்திட ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பேரரசர் பெருமுடி முத்தரையர் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பதாவது சதய விழாவை முன்னிட்டு இருபது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மண்ணிலே மிக சிறப்பான முறையிலே வீர பேரரசர் முத்தையர் முன்னேற்ற சங்கம் மற்றும் ஆணையூர் கிராம பொதுமக்கள் நடத்தப்படுகின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழா தற்சமயம் மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை.
மதுரை மாவட்டம் மேலூர் நகர் கல்லம்பட்டி வெச்சியம்மா துணையோடு அபியவரது வெள்ளைக்காலை.
அந்த காளையை நாங்கள் எப்படி பிடித்து வெல்வோம். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு ரெண்டு சிலை என்ற ஒரே நோக்கத்தோடு ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க ஒன்பது காளையர்களா, நாளைய வரலாறு
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது மதுரை மாவட்டமா?
புதுக்கோட்டை மாவட்டமா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பரம்பு நாடு நிறுவன தலைவர் மருதிப்பட்டி மாணிக்கம் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசு விழாக்குள் வழங்க இருக்கிற பரிசு தர பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவுள்ள ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அண்ணனுக்கு தையக்கும் பதினெட்டு கைகளா, கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரரின் ஊக்கம் இருந்து
இதற்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தோட மாநில செயலாளர் கவுல்பட்டி ரெக் மோகன் அவரது காலை. அந்த காலையின் எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் பரளிப்புதூர் தவம் பிரதேச நண்பர் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபடி இலக்கு பெருமை செதிரவா,
நாடு போற்று நமதாட்டம்.
நகர்த்தி செல்லும் அடுத்த
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க,
வரலாறு பேச வைத்த அத்துணை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் வந்த இருக்க,
வாடி வாச திறக்குமாறு வீடு வாச திறக்க மாட்டோம் என போராடிய தாய் மாணவர்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடானகோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே ஒரு தாக்கி
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த தன் கார் சிலம்பை கத்தியாக்கி கலட்டிய புரட்சிக்காரி கண்ணகி வாழ்ந்த மன்னா மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்ட மேலூர் நகர் கல்லம்பட்டி வெச்சியம்மா துணையோடு அபியவரது வெள்ளை காலை.
அந்த வாழை எப்படி மலைக்கே வீரமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரரே,
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே தொண்டை மாநகருக்கு பெருமை சேர்த்திட ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையானவரை வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வீட்டு அடிவீங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் வேற்றி களத்தி திட்டமிட்டு அசலாய் ஆடு மலகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடி கல்லும் நாட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி இழப்பி
என் திமிலுக்கு
நீயே திமிரென ஆடுகின்ற காலையா
இல்லை காலை எர்களா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை வட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பரம்புநாடு வீர விளையாட்டு சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் மருதிப்பட்டி பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் மாணிக்கம் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு விழாக்கள் வழங்க வேண்டிய எட்டு சிறப்பு பரிசு எட்டு படுத்திடா.
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவுள்ள ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கை வைக்கும் பதினெட்டு கைகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை வெட்டுங்கள்,
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து
பாசம் நேசம் பார்க்காமல் பாராட்டு எட்டு.
யமனின் பாச கயிறை வெல்லும் வடக்கயிறை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா.
வீரம் என்பது எங்கள் தாய் தந்த தாலாட்டி.
வீரர்கள் அன்பான வேண்டும், மாட்டை அடிக்க கூடாது. கவன சீட்டி அடியுங்கள்.
கை வெட்டுங்கள்,
வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரன் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வெற்றி கனியை ஏற்றிப்படுத்திட.
நல்லி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா,
பருவத்தை காரணம் கொண்டு துணியில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு எட்டி படுத்திடா.
காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கைதட்டிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது
வீரர்கள் ஊக்கமிருந்து
ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திரா
வெற்றி பரிசை எட்டி படுத்திட
ஆட்டியோட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி இலக்க பெருமை சதினவா.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
கடைசி பத்தே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டனா.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒரு காலையா, பட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா,
ஒன்பது வீரர்களா? அருமை நிறநாயகனா? ஐயா வந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காலையா,
அளவில் நட்டமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
திண்ணையில் வெடுத்திறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொழுப்பு துளிரேறி வந்த ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டனா.
காலங்கள் கலந்து விட்டன.
சமயத்திலே பதினொன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்.
மதுரை மாவட்டம் என்றாலே மதுரைக்கெல்லாம் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மதுரை மங்கையர் கரசியின் புகழை நிலை நாட்டிட மேலூர் நகர் கல்லம்பட்டி வேச்சியம்மா தேயோடு கல்லம்பட்டி அபியவரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கே வீரமன ஒரே நோக்கத்தோடு வளமது ஓடுகின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்ட ஆலவாய நாடு வேட்டை ஏற்பவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான முறையில் வெல்லுவது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இப்படி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
உங்களது ஓசை
வீரரை ஊக்க வருமே.
வைத்தால் காலை சதுராடே.
ஆண்கள் விசிலர்கள் நாடுபடி நாட்டை பிடிப்பார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க.
கை வெட்டுங்க.
உங்களது ஓசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா
வெற்றி கனியை எட்டிப்படுத்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆடுபடி இலக்க பெருமை சதீதவா.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
காவலுக்கு ரசிகை ஜல்லி கட்டி
ஆட விட்டு ரசிப்பது வடமஞ்சு விரட்டு. ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி வேச்சியம்மா துணையோடு கல்லம்பட்டி அபி அவரது காலை.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்ட ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வானத்தில் வானவிலே வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்து திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணனை வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அழைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்த இந்த வடமஞ்சி வெற்ற நிகழ்ச்சிக்கு அழைப்புதல் ஏற்று சிறப்புவதற்காக வருகை வந்து கொண்டிருக்கின்றார் வீர பேரரச முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பாசத்திற்கு அன்பு அண்ணன் கராத்தே பிரவீன் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசை எட்டி படித்த ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா?
ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காலையை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரரின் ஊக்கமிருந்து
ஆக்கம் ஊக்கம் மல்லி தந்திடா.
வெற்றி கனியை எட்டி படித்திட ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா?
இதற்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில செயலாளர் சீட்டி அடிய கைதட்டிய வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்கள். மாட்ட விட்டுருங்க, கவனம் கவனம், மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. ஓகே, அப்போ மாட்டடிக்க கூடாது. நம்பர் நம்பர் ஜீரோ ஒன்னு இங்க வாங்க. அப்போ நம்பர் ஜீரோ ஒன்னு இங்க வாங்க. ஆள அப்போ நம்பர் ஜீரோ ஒன்னு இங்க வாங்க. உங்களை தான் மாட்டை பிடிச்சிட்டு மாட்டை அடிக்கிறீங்க.
மேடைக்கு முன்னாடி இருக்கிற கூட்டம் ஏறிக்கிட்டே இருக்கு. காவல்துறை கொஞ்சம் அப்புறப்படுத்துங்க. கயல்பட்டி தமிழ்நாடு வடமாநில சங்கத்தினுடைய மாநில செயலாளர் கயல்பட்டியை சேர்ந்த ரெக்கு மோகன் அவர்களது ஆலை. அந்த காலை எடுப்பதற்கு திண்டுக்கல் மாவட்டம் பரளிப்புதூர்.